உலகமெல்லாம் வாழும் பசுமை அன்பர்களுக்கு பசுமை துளி சேனலிலிருந்து உங்கள் இயற்கை மூலிகை பரம்பரை வைத்தியர் அருண்குமரப்பன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளது வேம்பு என்ற வேப்ப மரத்தையும் அதை அதன் பயன்பாடுகள் பற்றியும். நம் நாடு சித்தர்கள் ஆதிசக்தி மூலிகை, பராசக்தி மூலிகை என்று இதற்கு பெயரிட்டுள்ளார்கள். இந்த வேப்ப மரத்தை பற்றி அகஸ்திய மாமுனி கூட பரிபூர்ணம் நானூறு என்ற நூலில் சிறப்பாக எழுதியுள்ளார்கள். அவ்வளவு சிறப்பான இந்த வேம்பின் சக்தியை அளவிட முடியாது. மூலிகைகளில் மகாசக்தி படைத்தது இந்த வேப்ப மரம். பொதுவாக வேப்ப மரத்தை பார்ப்பதாலும் அதன் அடியில் அமர்வதாலும் அதன் மேல் பட்டு வரும் காற்றை சுவாசிப்பதாலும் மக்கள் மனோவிகாரங்கள் சாந்தமாகும், மனம் அமைதியாகும். மனம் தளர்ந்து போய் சித்த சுவாதீனம் அடைந்தவர்கள் கூட தினமும் வேப்ப மரத்தின் அடியில் கொண்டு போய் உட்கார வைப்பது நன்மையான ஒரு விஷயமாகும். சரி, இந்த வேப்பிலையின் குணங்களை பார்ப்போம். இலையால் கிருமி கூட்டங்கள் எல்லாம் சாகும், புழுக்களையும் பூச்சிகளையும் கொல்லும், சீதளத்தை போக்கி உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்கும், வீக்கங்களை சமன் செய்யும், அம்மை ஜுரங்கள், விஷஜுரம், அம்மை கொப்பளங்கள், சொறி சிரங்கு, குஷ்டரோகம், நாள்பட்ட பேதி, விஷக்கட்டிகள் ஆகியவை இந்த வேப்பின் இலையால் நீங்கும். சகலவிதமான அம்மைக்கு வேப்பிலை ஒரு அருமருந்தாக இன்று வரை பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வேப்பிலையால் ஆறாத ரணம், பழுத்துடையாத கட்டிகள், வீக்கங்கள் யாவற்றிற்கும் வேப்பிலையை மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து வைத்து கட்டி வர குணமாகிவிடும். அதேபோல் வயிற்றிலுள்ள நாக்குப்பூச்சி, கொக்கிப்புழு, கீரை பூச்சிகள் மற்றும் பலவித பூச்சிகள் விழ வேண்டுமானால் வேப்பிலையின் கொழுந்தே கொழுந்துடன் சில சரக்குகள் சேர்த்து அதனுடன் சேர்த்து க அரைத்து சாப்பிட்டு வர சகலவித பூச்சிகளும் வெளியே மலத்துடன் தள்ளிவிடும். இன்றும் பல கிராமங்களில் வேப்பங்கார உருண்டை கொடுப்பது வழக்கமாக உள்ளது. குழந்தை பிறந்தது முதல் ஐந்து வயது வரை ஒரு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக பாதுகாத்த வந்த மிக பெரும் பலமுறையில் வேப்பங்கார உருண்டை மிக சிறந்ததாகும். குழந்தைகளுக்கு தற்போதும் கொடுத்து வருகிறார்கள் சில கிராமங்களில். அதேபோல் வேப்பிலையை அரைத்து சிறிது மஞ்சளுடன் சேர்த்து பொண்ணுக்கு வீங்கி என்னும் புட்டாளமைக்கு பற்றிட அவை விலகும். அதேபோல் நகை சுற்றி, ஊர் சுற்றி என்ற கைகால் விரல்களில் ஏற்படும் வீக்கங்களுக்கும் போட குணமாகும். பித்த வெடிப்புகள், உள்ளங்கை, கால் பாதம் ஓரங்களில் ஏற்படும் ரணமாகிய எரிச்சல் ஏற்படும் உபாதை தாழாமல் இரவெல்லாம் எழுந்து உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பத்து நாளைக்கு தவறாமல் சிறிது மஞ்சளையும் வேப்பலையும் அரைத்து மேல்படி வெடிப்புகள் மேல் தடவி வாருங்கள், விரைவில் குணமாகும்.
சரி, வேப்பம்பூவின் பயன்களை பா பார்ப்போம். இலைக்குள்ளபடியே இதன் செய்கை என்றாலும் உடம்பில் உஷ்ணத்தை உண்டாக்கி பசியை தூண்டும், உடலை பலம் பெற செய்யும். பித்தம் அதிகரித்து அதனால் ஏற்படும் குமட்டல், மூர்ச்சை, பெரு ஏப்பம், நாருசியாமல் போன போதும் நாள்பட்ட வாத ரோகங்களில் பூவை உபயோகிக்கலாம். வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ துவையல் முதலியவைகள் சாப்பாட்டில் சேர்ப்பார்கள். பித்த பிணிகளுக்கு மிக சிறந்தது. வேம்பின் பூவினை தமிழ் வருட பிறப்பன்று நம் நாட்டில் விசேஷமாக கொண்டு வந்து புத்தாண்டு பஞ்சாமிர்தத்தில் சேர்த்து காலையில் முதல் முதலாக சாப்பிடுவது வழக்கமாகும். இதனால் அந்த வருஷம் பூராவும் நோய் நொடியின்றி ஆரோக்கியமுடனே இருக்கலாம் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. இது உண்மையும் ஆகும். இத்தகைய சிறப்பான வேப்பம்பூவை பழங்காலத்தில் ஆட்சி செய்த சேர சோழ பாண்டியர்களும் பயன்படுத்தியதாக வரலாறு. அது என்னவென்றால், மூவேந்தர்கள் அரசாண்ட காலத்தில் ஒருவருக்கொருவர் போர் மூழும் பொழுது வாகை வெற்றி மாலை சூடிக்கொண்டு போரிடுவர் என்றும், அதில் அலரி மாலை, மந்தார மாலை, வேம்பின் மாலை அணிந்தும் பல சமயம் போரிட்ட மூவேந்தர்களில் வேம்பின் பூவணிந்து போரிட்ட மன்னர்கள் படை இறுதியில் வெற்றி பெற்றதாக வரலாறு. அத்தகைய சிறப்பான அத்தகைய சிறப்பானது இந்த வேப்பம்பூ. சரி, வேப்பங்காயின் பயன்களை பார்ப்போம். வேப் வேம்பின் காய் பசுமையாக இருக்கும். உடைத்தால் வெண்மையான காய் பால் வரும். சித்த மருத்துவத்தில் பல உயரிய பட்ப செந்துரங்கள் செய்ய இந்த வேப்பங்காயை சித்த வைத்தியர்கள் பயன்படுத்துவது உண்டு. இந்த மரத்தில் பழுக்கக்கூடிய வேப்பம்பழத்தில் சர்பத் செய்து அதனை சொறி சிரங்கு உள்ளவர்களுக்கு கொடுப்பதால் கிருமிகள் யாவும் தொலைந்து குணமாகும். அதேபோல் பழத்தில் உள்ளிருக்கும் கொட்டைகளை உலர்த்தி ஓட்டை எடுத்தால் பருப்பு உள்ளிருக்கும். வேப்பம்பருப்பை அரைத்து புரையோடிய ரணங்களுக்கு, புழு வைத்து நெளியும் குஷ்ட ரணங்களுக்கும் வைத்து கட்டினால் மேற்படி புழுக்கள் யாவும் வெளியே ரணங்கள் யாவும் ஆறிவிடும். இதன் பருப்பை சேகரித்து உலர்த்தி செக்கில் விட்டு ஆட்டி வேப்பெண்ணெய் எடுப்பார்கள். இந்த வேப்பெண்ணெயானது சீதளத்தை கண்டித்து உஷ்ணத்தை உண்டாக்கிறபடியால் பாரிச வாயு வாத வலிகளுக்கு மேலே தடவி உஷ்ண ஒத்தனம் கொடுத்தால் வலிகள் சாந்தமாகும். நரம்புகளில் உண்டாகும் இழுப்பு, சீதளம் இவைகளை போக்கும். வேப்ப மரத்தின் பட்டை சிறப்பாக செயல்படுகிறது. காய்க்கூடிய குணமே ஆனாலும் உடலை பலப்படுத்தி உரமாக்கிவிடும். தளர்ந்த நரம்புகளை கெட்டிப்படுத்தும். மலக்கட்டு, மந்தம், மூலச்சூடு, குன்ம வயிற்றுவலி, வயிற்றிலுள்ள பூச்சியாவும் இந்த வேப்பம்பட்டையால் தீரும் என்பதில் ஐயமில்லை. இது சிறப்பான மூலிகை வேப்பமரம் தற்காலங்களில் அழிக்கப்பட்டு வருகிறது. எனவே உங்கள் இல்லங்களில் இடம் இருந்தால் அந்த இடங்களில் ஒரு வேப்ப மரம் வையுங்கள். அதேபோல் உங்களுக்கு இடம் இருந்தால் அந்த இடங்களில் ஒரு வேப்ப மரத்தை நட்டு வளருங்கள்.
அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் உங்கள் பகுதிகளில் மரங்களை நட்டு வளருங்கள். இந்த வேப்பம் வேப்பம் போன்ற மரங்கள் வளர்த்தால் அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இவ்வீடியோ காணொளி மூலமாக மரம் நடுங்கள், அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் சிறப்பான மூலிகைகளில் அடுத்தடுத்த பதிவுகளில் நம் பசுமை துளிர் சேனலில் காணலாம். தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். அடுத்தடுத்த மூலிகை பதிவுகளில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்.